நூறு சாமிகள் இருந்தாலும் அம்மா உன்னை போல் ஆகிடுமா? கோடி கோடியாய் கொடுத்தாலும் நீ தந்த அன்பு கிடைத்திடுமா? ரத்தத்தை நான் தந்தாலுமே. தங்கம் தனி தங்கம் மாசு இல்ல, தாய்ப்பால் ஒன்னில் மட்டும் தூசு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Good morning to all. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் ரொம்ப சூப்பராக இருக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Friends, today Utterly Butterly Delicious Kitchen in SHA MATBAKH சேனலில் நம்ம பார்க்க போகிறது மதர்ஸ் டே ஸ்பெஷல் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வேலையில் இருக்க எல்லாரோடைய எல்லா மதர்ஸ்க்கும் என்னுடைய heartly wishes, happy Mother's Day friends. இன்றைக்கி வந்து எங்களோட மாம் வந்து அவங்களோட சிக்னேச்சர் ரெசிபி தான் இது. ஸோ அவங்க எனக்கு சின்ன பிள்ளையிலலாம் இது ரொம்ப செஞ்சு கொடுத்து சாப்பிட்டிருக்கிறேன். ஸோ ஹோல் எங்களுடைய ஹோல் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருக்குமே இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட். எல்லாருமே செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துருக்கு. ஸோ அதனால் வராது. எங்களோட மாம் கிட்ட இருந்து தான் இது வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஸ்வீட் ரெசிபி. ஸோ இது வந்து முட்டை பணியாரம் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் மாமா வந்து ரொம்ப சூப்பராக செய்வாங்க. எங்களோட அம்மா அவங்களுக்கு வந்து அவங்க கைப்பக்குவம் யாருக்குமே வரையில இது வரையும். ஸோ எனக்கு வந்திருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனால் அந்த ஷேப் எல்லாமே டேஸ்ட் எல்லாமே கரெக்டாக இருக்குது. மாஷால்லாம் எங்கள் வீட்டில் எல்லாருமே அப்படி தான் சொல்லுவோம். ஸோ எனக்கு இந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும். ஸோ எங்களோட மாமி இப்போ இல்லை. ஸோ அவங்க வந்து மஃபத் ஆகிட்டாங்க. ஸோ இருந்தாலும் அவங்களுடைய ஞாபகம் வந்து ஸோ அவ இது வந்து எனக்கு யாரும் சொல்லியும் கொடுக்கல. நான் சின்ன பிள்ளையா இருக்குமோ அவங்க செய்கிறப்ப நான் பார்த்திக்கிறேன். ஸோ அதை வச்சு தான் இந்த ரெசிபி நான் செஞ்சுருக்கேன். ஸோ ரொம்பவே சூப்பராக வந்திருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து இந்த வீடியோ நான் டீட்டெயில்டாக காட்டையில, பட் இதை வந்து இதே வீடியோ நான் வந்து ஒன் இயர் முன்னாடி போட்டிக்கிறேன். ஸோ அப்போ அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ நீங்கள் பார்த்து டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ரொம்பவே சூப்பரான இந்த ரெசிபியை நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கூடவே நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிட்டு நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணுங்கள் friends. So let's welcome to our video friends. இப்போ வந்து நான் இது கூட தேங்காய் எண்ணெயும் கோல்டு வினரும் கலந்து வச்சுருக்கேன் இந்த கடாயில். ஸோ நல்லா ஹீட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து பணியாரம் பேட்டர் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதை வந்து இப்படி ஒரு புளிக்கரண்டி எடுத்து இப்படி ஊற்றிடலாம். ஸோ நல்லா முங்குற அளவுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் எண்ணெய் இருக்கணும். ஸோ அப்போ தான் நல்லா வரும். ஸோ ஆல்ரெடி நம்ம வீடியோவில் வந்து இதை இந்த ரெசிபி போட்டிருக்கோம். ஸோ டீட்டெயில்டாக இன்ஷால்லா நான் அதையும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் ஷேர் பண்ணுறேன். ஸோ இது அப்படியே பொங்கி வெளியே மேலே வரும் அப்படியே. ஸோ நம்ம உளுந்த வடைலாம் போடுற மாதிரி இது வந்து அப்படியே மேலே தன்னாலே எழுந்து வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி அதை திருப்பி போட்டுட்டேன். ஸோ அதே மாதிரி இன்னொன்று ஊற்றலாம்.
மாஷா அல்லா, மாஷா அல்லா. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய இந்த பணியாரம். ஸோ முட்டை பணியம் ரொம்ப யம்மியாக இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா சாஃப்டாக தெரியுது. இங்கே பாருங்கள் ஒன்று. ஸோ இது அரிசி மாவில் தான் செஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் பால், முட்டை, அரிசி மாவு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். குட்டீஸ் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ திங்க திங்க ருசியாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரெசிபி. ஸோ மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ Utterly Butterly Delicious kitchen in SHA MATBAKH. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறது வரையும் signing off Shreya. Thanks for வாட்சிங் my video. Take bye.
தங்கம் தனி தங்கம் மாசு இல்ல, தாய்ப்பால் ஒண்ணில் மட்டும் தூசு இல்ல, தாய் வழி சொந்தம் போல பாசம் இல்ல, நேசம் இல்ல.